I strongly condemn the arrest of தலைவர் annamalai அவர்கள் by fascist D M K government today in Coimbatore. எனக்கு ஒரு விஷயம் புரியலை. அதாவது தீவிரவாதி பல பேரை கொன்னவங்க, அந்த ஆளுனுடைய இறுதி சடங்கை ஏதோ இராணுவ வீரர் அவருடைய உ- உயிரை வந்து தியாகம் பண்ண அளவுக்கு ஒரு ரேலி மாதிரி கவர்மெண்ட் அலோவ் பண்ணுது. அதை கொஸ்டின் பண்ணால், அதை அதுக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணால், ஸோ டெரரிசம்க்கு அகேன்ஸ்டாக பேசுனா அதுக்கு கைது பண்ணுவீங்களா? எனக்கு புரியலையே. நான் இந்தியாவில் தானே வாழ்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி கோயம்புத்தூர். அது எங்கேயும் வேற எங்கேயும் ஆப்கானிஸ்தான்லேயோ பாகிஸ்தான்லையோ இல்லையே. அதுக்கு எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க? What is wrong in it? So தமிழக அரசாங்கம் பொறுத்த வரைக்குங்க எப்பவுமே இதே வேலையாக வச்சிருக்கிறீங்க. இந்த முறை தலைவர் annamalai அவர்களை நீங்கள் கைது பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா இதை வந்து தேச விரோத செயலாகவே இது கருதப்படும். ஏன்னா அவர் பேசியிருக்கிறது ஒரு டெரரிசம்க்கு அகேன்ஸ்டாக வந்து அதுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசியிருக்கிறாங்க. பல பேரை கொன்னு இருக்கிறாங்க, ஐம்பத்தெட்டு பேர் சத்து போயிருக்கிறாங்க, அவங்களுக்காக பேசியிருக்கிறாங்க. அது தவறா? அது இந்த நாட்டில் தவறா? என்ன நடக்குதுன்னே தெரியலையே. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இது உங்க அரசாங்கம், இது இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி தான் நடக்குதா இல்ல வேற ஏதாவது கான்ஸ்டியூஷன் படி நடக்குதாங்க? எனக்கு புரியலையே. எதுக்கு எடுத்தாலும் அரெஸ்டா? அதுவும் பாஜகவின் மாநில தலைவர், ரூலிங் பார்ட்டியினுடைய ஸ்டேட் பிரசிடென்ட், அவருக்கு அந்த ரைட்ஸே கிடையாதா? கொஸ்டின் பண்ணக்கூடாதா அவங்கள? இதை ஒத்துக்கிறீங்களா நீங்க? நீங்க கான்ஸ்டியூஷன் படி நீங்க வந்து பதவி ஏற்றிருக்கிறீங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. அந்த கான்ஸ்டியூஷன் படி நீங்க அந்த ஒரு தீவிரவாதியை நீங்க அந்த மாதிரி ஒரு ஊர்வலத்தை நீங்க அலோவ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் தவறு இல்லையா அது? அந்த கொஸ்டின் பண்ண அரெஸ்டா? இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். பாஜக இதை மிக வன்மையாக இதை வந்து கையில் எடுத்து நாங்கள் இதை விட போறது கிடையாது. பாரத் மாதா கே ஜெய், வந்தே மாதரம்.